அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அனைத்து புகழும் ஏக வல்ல அல்லாஹ் அவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனினால் படைக்கப்பட்ட அனைத்து படைப்பிற்கும் ஆரம்பத்தையும் முடிவையும் வைத்திருக்கின்றான். ஆரம்பமும் முடிவும் இல்லாத ஒரே ஒருவன் அவன் மட்டும்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் இந்த மனிதர்களுக்கு ஆரம்பத்தையும் முடிவை வைத்திருக்கும் காரணம் அவனை சோதிப்பதற்காக வேண்டித்தான். இதனை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் நமக்கு தெளிவாக கூறுகின்றான். அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. மனிதர்களில் நல்லமல்கள் செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை அறிவதற்காக வேண்டியே அல்லாஹ் ஹயாத்தையும் மௌத்தையும் படைத்திருக்கின்றான் என்ற திருக்குர்ஆன் எமக்கு தெளிவாக விளக்குகின்றது. எமது வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவைகள் அனைத்துமே இந்த உலக வாழ்க்கைக்கும் இன்னும் நாளை சுவன வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசமாகும். ஏனென்றால் அந்த வாழ்க்கையில் இவைகள் ஒன்றுமே இருக்காது. இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் இவ்வாறு பிரச்சனைகள் இல்லாவிடின் அந்த வாழ்க்கைக்கும் இந்த வாழ்க்கைக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் ஆகிவிடும். எனவே தான் அல்லாஹ் எங்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தையுமே வைத்திருக்கின்றான். இன்னும் நாங்கள் யோசிக்கக்கூடும், அல்லாஹுவை ஏற்றிருக்கின்றோம், அல்லாஹ் சொன்ன பிரகாரம் வாழ்கின்றோம், அப்படி இருக்கத்தக்க ஏன் எங்களுக்கு பிரச்சனைகள் வருகின்றது, இன்னும் கடினமான சோதனைகள் வருகின்றது, என்ன வாழ்க்கையில் பிரச்சனைகள் மட்டுமே வருகின்றது என்றெல்லாம் யோசித்திருப்போம். அல்லாஹ் எங்களை சோதிப்பதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. முதலாவதாக அவனோடு அணைத்துக் கொள்வதற்காக வேண்டி, இரண்டாவது எங்களை அவனை விட்டும் தூரமாக்குவதற்காக வேண்டி. எங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களின் பொழுது குர்ஆனில் கூறுகிறான், ஃபஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுலி வலா தஸ்தஅஜில் லஹும். எந்த ரசூல்மார்கள் அந்த ரசூல்மார்களில் இருந்தும் உலுல் அஸ்ம்கள், அதாவது ஐந்து பேர்கள் எவ்வாறு பொறுமையாக இருந்தார்களோ அதே போன்று நீனும் பொறுமையாக இருந்து கொள் என்று குர்ஆனில் எனக்கு தெளிவுபடுத்துகின்றார். உலுல் அஸ்ம் என்றால் உறுதி உடையவர்கள் என்று கருத்தாகும். அதே போல அந்த உலுல் அஸ்ம்கள் யார் என்றால், அந்த ஐந்து பேர்கள் யார் என்றால் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இன்னும் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், இன்னும் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், இன்னும் எங்களை எங்களுடைய உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆவார். இவர்களுக்கு ஏன் உலுல் அஸ்ம்கள் என்று பெயர் பெயர் வந்தது என்றால், இவர்கள் மற்ற மற்ற ரசூல்மார்கள், இன்னும் நபிமார்கள், இன்னும் சஹாபாக்கள், இன்னும் ஏனைய மனிதர்களை பார்க்கிலும் இவர்கள் அல்லாஹ்வினால் அதிகமாக சோதிக்கப்பட்டதன் காரணமாகத்தான் இவர்கள் இவர்களுக்கு உலுல் அஸ்ம்கள் என்று பெயர் சூட்டப்பட்டது. இன்னும் அந்த சோதனைகளில் இருந்து இவர்கள் வெற்றியும் அடைந்தார்கள். எதன் மூலமாக என்றால் சபர், இந்த பொறுமையின் மூலமாகத்தான். எனவே தான் நாங்களும் எமது வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளின் பொழுது மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆனில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ், இந்த தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான்.
அல்லாஹ் இந்த தொழுகையை பார்க்கிலும் சபுரை முற்படுத்தி இருக்கின்றான், அதாவது பொறுமையை முற்படுத்தி பேசுகின்றான். எதற்காக வேண்டி என்றால் அனைத்து இபாதத்துகளிலும் பொறுமை என்பது அவசியமாகும். தொழுகையாக இருக்கலாம், இன்னும் இதர சுன்னத்தான விடயங்களாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், இன்னும் ஜகாத்தாக இருக்கலாம். எந்த அமல்களாக எந்த அமல்களாக இருந்தாலும் பொறுமை என்பது அவசியமாகும். ஏனென்றால் ஷைத்தான் அந்த நாங்கள் ஒரு அமலை செய்யும் பொழுதுதான் ஷைத்தான் அதிகமான விடயங்கள் எங்களது உள்ளத்தில் போடுவார். நாங்கள் அதை பிற்படுத்தி அமலை முற்படுத்தி செய்ய செய்ய வேண்டும். அக்கட்டத்தில் தான் பொறுமை என்பது அவசியமாகும். இந்த அமல்களின் பொழுது நாங்கள் பொறுமை காப்பதற்குத்தான் அஸ்ஸப்ரு அலா தாஆ என்பதாக சொல்வார்கள். அடுத்ததாக அஸ்ஸப்ரு அலல் மக்சியா. மொத்தமாக பொறுமை மூணு பங்காக இருக்கும். முதலாவது தான் அத்தா, வழிபாட்டின் பொழுது பொறுமையாக இருப்பது, தொழுகையின் போது இன்னும் இதர அமல்களின் பொழுது பொறுமையாக இருப்பது. அடுத்ததாக மக்சியா, இது இரண்டாவது பங்காகும். இந்த பாவத்தின் பொழுது பொறுமையாக இருப்பது என்பது ஷைத்தான் எங்களுக்கு காலங்களாக இருந்தாலும் சரி, நேரங்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் எங்களுக்கு கைகூட தருவான் ஒரு பாவத்திற்காக வேண்டி. இன்னும் அந்த பாவத்தை அலங்கரித்தி அலங் அலங்காரப்படுத்தி காட்டுவான். அப்பொழுது நாங்கள் அந்த பாவத்தில் விழாமல், அந்த பாவத்தை செய்யாமல் நாங்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அஸ்ஸப்ரு அலல் பலா, சோதனையின் பொழுது பொறுமையாக இருப்பது. இதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது குர்ஆனில் கூறுகிறான், அவன் எவ்வாறு சோதிப்பான் என்பதை. அதாவது வலனபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஸின் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத் வபஷ்ஷிரிஸ் ஸாபிரீன். வலனபுலுவன்னக்கும், நாங்கள் உங்களை சோதிப்போம், பிஷைஇன் மினல் ஹௌஃப், பயத்தை கொண்டு சோதிப்போம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இதனை ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், பயம் என்றால் எதிரிகளால், அதாவது காபிர்களின் மூலமாக வரக்கூடிய அச்சுறுத்தல்கள் என்பதாக கூறுகிறார்கள். இதனைத்தான் தற்காலத்தில் நாங்கள் பார்க்கின்றோம். எங்கு பார்த்தாலும், எந்த நாட்டில் பார்த்தாலும் முஸ்லீம்களுக்கு அநியாயம் நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே முஸ்லீம்கள் அதன் மூலமாக பீதியில் பயத்தினால் இருக்கின்றோம். இந்த கட்டத்தில் தான் நாங்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். இதனை கொண்டும் அல்லாஹ் சோதிக்கிறான். அடுத்ததாக பசி பட்டினியை கொண்டு அல்லாஹ் சோதிக்கிறான். வனகசின் மினல் அம்வால், அடுத்ததாக சொத்துகள் குறைவதை கொண்டு அல்லாஹ் சோதிக்கிறான். அதனையும் ரயீசுல் முஃபஸ்ஸிரின் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறுகிறார்கள், இந்த சொத்துகள் குறைவது என்பது தற்காலத்தில் நடக்கக்கூடிய சூறையாடல், அதாவது எதிரிகளால் சூறையாடப்படுதல், இன்னும் களவு போகுதல், இன்னும் பல இடிபாடுக்கு மத்தியில் எங்களுடைய சொத்துகள் அழிதல், இவ்வாறு பல வகையான விடயங்கள் இருக்கின்றன. அடுத்ததாக வல் அன்ஃபுஸ், இன்னும் எங்களுக்கு பிரியமானவர்கள், நாங்கள் விரும்பக்கூடியவர்கள், நேசிக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய மரணம். நாங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டோம், திடீரென்று மரணம். இன்னும் குழந்தைகள், சிறு குழந்தைகளாக இருப்பார்கள், அவர்களுடைய மரணம். அந்த கட்டத்தில் தான் அல்லாஹ் இன்னொரு நன்மாராயத்தையும் எங்களுக்கு ஹதீஸில் குதிசின் மூலமாக சொல்கின்றார். அவர்களுக்கு அல்லாஹ் பைத்துல் ஹம்த் என்று என்ற வீட்டை வழங்குகிற வழங்குவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் அடுத்ததாக வஸ்ஸமராத், கனி வகைகளின் மூலமாக அல்லாஹ் சோதிப்பான். இவ்வாறான சோதனைகளின் பொழுது அல்லாஹ் எங்களுக்கு தரக்கூடிய வெகுமதிதான். உதாரணமாக கண்மணி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் அவர்களுடைய தோழர்களுக்கு நன்மாராயம் கூறுவார்கள். இவர் சொர்க்க சுவனவாதி, இவர் சுவனவாதி, இன்னும் அவரும் சுவனவாதி என்பதாக எல்லாம் கூறுவார்கள். அப்பொழுது அந்த சம்பவங்களை நாங்கள் கேட்கும்போது நாங்கள் யோசித்திருப்போம், அவ்வாறான பஷாரத் எனக்கு கிடையாதா, எங்களுக்கு இல்லையா, அவ்வா அப்படியெல்லாம் யோசித்திருப்போம். ஆனால் சகோதரர்களே, என்னையும் உங்களையும் கண்மணி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் படைத்த அல்லாஹ் எங்களுக்கு பஷாரத் அளிக்கின்றான். யாரெல்லாம் இவைகள் வரக்கூடிய சோதனைகள் யாரெல்லாம் பொறுமையாக இருப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பஷாரத் உண்டு. இதனைத்தான் அல்லாஹ் வபஷ்ஷிரி ஸாபிரீன் என்பதாக சொல்கின்றான். இவ்வாறான இவ்வாறான நன்மாய நன்மாராயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இன்னும் கண்மணி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான விடயத்தை எமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அதாவது அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு முஃமினுடைய விடயம் ஆச்சரியமானது. இன்ன அம்ரஹு குல்லஹு கைருன், அவனுடைய ஒவ்வொரு விடயமும் நலவானதாகும். வலைஸ ஸாக லி அஹதின் இல்லா லி அம் இல்லா லில் முஃமின், ஒரு முஃமினுக்கே தவிர அவ்வாறான விடயம் கிடையாது. இன் அஸாபத்துஹு சர்ரா, அவனுக்கு ஏதாவது ஒரு நலவு நடந்தால், அவனுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்தால் அவன் ஷக்கர ஃபகான கைரன் லஹு, அல்லாஹுக்கு அதனை நன்றி செலுத்துவான். அதற்காக வேண்டி அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவான். அல்லாஹ் அந்த விடயத்தை அவனுக்கு நலவாகவே ஆக்கி வைப்பான். இன்னும் அவனுக்கு ஏதாவது ஒரு கெடுதி நடந்தால் இன் அசாபத்துஹு தர்ரா சபர ஃபகான கைரன் லஹு, அவன் அந்த விடயத்தில் வரக்கூடிய கஷ்டங்களின் போது அவன் பொறுமையாக இருப்பான். இன்னும் அல்லாஹ் அவனுக்கு அந்த விடயத்தை நலவாகவே ஆக்கி வைப்பான். இவ்வாறு தான் எங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களின் பொழுது பொறுமையாக இருக்க வேண்டும். எனவே அல்லாஹ் அதனை நலவாக ஆக்கி வைப்பான். அதே போன்று சோதனைகளின் போது நாங்கள் தொடர்ந்து இன்னும் குர்ஆன், திக்ர் இதர அமல்களில் ஈடுபட்டு உறவினர்களோடு ஒழுங்காக நடந்து, இன்னும் அயலவர்களோடும் ஒழுங்காக நடந்து, இன்னும் இஸ்திக்ஃபார் இவ்வாறான பல அமல்களில் ஈடுபட்டு அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை அடைவதற்கு வல்ல அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் புரிவானாக.
இவ்வாறான சோதனை.
வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.